நான் இளைஞர்களுக்கு சொல்வேன், நல்ல செயல்களில் ஈடுபடுங்கள், பாதக செயல்களுக்கு போய்விடாதீர்கள். இன்னைக்கெல்லாம் போதைக்கு அடிமைப்படுறாங்க நிறைய பிள்ளைங்க. ஐஸ், போதை ஐஸ், கஞ்சா, மது, போதைகளுக்கு அடிமைப்படுகிற இளைஞர்களை நான் கேட்கிறேன், எங்கே போனார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ்? மிக கடுமையாக போராடினார்கள் மதுவை ஒழிப்பதற்கு, போதைகளை அழிப்பதற்கு, கஞ்சாவை, அபீனை, போதை கொடுக்கிற ஐஸை எத்தனை கடுமையாக சாடினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மீலாது பெருநாளிலும், நோன்பு பெருநாளிலும், ஹஜ் பெருநாளிலும் சந்தோஷங்கள் என்றால் போதையில் வீழ்ந்து கிடக்கிற இளைஞர்களே, ரசூலுல்லாவை விட்டு விட்டீர்களா? மாநபியை விட்டும் தூரமாகிறீர்களா? உங்களை யார் பாதுகாப்பது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் வழிகாட்டுதலில் தான் என் வெற்றி இருக்கிறது. அவர்களின் சுன்னத்தில் தான் அல்லாஹ் என்னை கண்ணியப்படுத்துகிறான்.